உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். வருகின்ற விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் பலன்கள்லாம் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லும்பொழுது சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரையில் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சம் பெறுவது. அதற்கு பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சித்திரை வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் மேஷ ராசிக்கு வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சித்திரை மாதத்திற்கு உண்டான பலன்கள்லாம் என்னென்ன? பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. நிறைய ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த ஒரு மாதம் பிறந்தால் இந்த மாதத்துக்கு என்னென்ன பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, அடுத்ததாக வந்து பார்த்திங்க அக்னி நட்சத்திர ஆரம்பம், அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, முதல் கிருத்திகையே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முதல் அந்த பிரதோஷம் அப்படிங்கிறது சனி மகா பிரதோஷம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதி என்று சொல்லக்கூடிய புதன்கிழமையில வருது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, அது புதன்கிழமை வருது. இத்தனை சாராம்சங்களும் கொண்ட மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சித்திரை மாதம். அப்போ இந்த ராசியில் ப பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே இந்த வருட பிறப்பை, புது வருட பிறப்பை வைத்து பஞ்சாங்கம் வாசிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அமைப்பே உண்டு. பஞ்சாங்கம் வாசிக்கிறதுங்கிறது சித்திரை மாதம் எல்லா ஆலயங்களிலுமே இந்த பஞ்சாங்கம்ங்கிறது வாசிக்கிறது உண்டு. இது என்ன, இந்த வருஷத்தில் என்ன ஆதாயம், விரயம், நோய்கள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த சித்திரை விசுவாச வருஷத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும், பதவி மாற்றம் ஏற்படும். பதவியில் நிறைய பேருக்கு பதவி மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதிக அதிக வெயில் ஏற்படும், தாங்க முடியாத அளவுக்கு வெயில் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தீ விபத்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. புது வகை விவசாய உற்பத்தி அப்படிங்கிறது உண்டு. அதே போல் அரசாங்கத்தில் புதிய வரி விதிப்பு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம வரி கட்ட முடியாமல், டேக்ஸ் கட்ட முடியாமல் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் புதுசாக வரின்னு என்ன சொல்வீங்க? அதனால் இந்த வருஷத்தில் அரசாங்கத்தில் புதிய வரி விதிப்பு, புதுசு புதுசாக இனிமேல் வரி விதிப்பெல்லாம் அதிகமாக வரும். இது இது எல்லாமே இனிமேல் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா புதிய வரி விதிப்பு அப்படிங்கிறது இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து அந்த இதில் இருக்குது. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு, கட்டுக்கடங்காத விலைவாசி உயர்வு. எப்போதுமே ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அவனால் சமாளிக்க முடியும். அதை தாண்டி போகும்போது அவன் ரொம்ப தடுமாற்றம்ங்கிறது வரும். அந்த தடுமாற்றம்ங்கிறது வரக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை உயர்வு இருக்கக்கூடிய விட விட இன்னும் அதிகமாக விலை உயரக்கூடிய அளவுக்கு இருக்கும். தங்கம் வியாபாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிக அளவில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கொஞ்சம்லாம் இல்லை, அதிக அளவில் தங்க வியாபாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் பங்கு வர்த்தகம் அப்படின்னு சொல்லும்போது நல்ல ஹையில் போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கக்கூடியதாக மாதமாக அமைகிறது. இத்தனை அம்சங்களும் கொண்டது இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் விசுவாச வருஷ சித்திரை மாதம், தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய விசேஷங்கள், தெய்வீக சம்பந்தப்பட்ட எல்லா விசேஷங்கள், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது போன்ற சில பயிற்சிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகர்களுக்கு நிறைய மாற்றங்கள், ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அதி உன்னதமான மாதமாக அமைகிறது. கடகராசி நேயர்களே, சித்திரை மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், கர்க்கடக ராசி. இந்த கடகராசி அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் வந்து ரெண்டு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பதினாலு ஆதாயமும் எட்டு விரயமும் ஏற்படும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு கொஞ்சம் சேமிப்பு அப்படிங்கிறது இந்த கடகராசிக்கு இனிமேல் ஒரு பொற்காலம், இனிமேல் ஒரு நற்காலம்னு சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு யோகங்கள், அமைப்புகள் ஜாதகத்தில் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே வந்து சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. புனர்பூச நட்சத்திரம் கடக ராசி அப்படில பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை எச்சரிக்கை மாதமாக இருக்க வேண்டும். அதே போல பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆகாத மாக மாதமாக இருக்கிறது, அதிக கவனம் தேவை. அதே போல ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தமிழ் மாசத்துல கடைசி நான்கு மாதம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த சித்திரை மாத பலன்கள்ல சொல்றது. கடகராசி நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், கடகராசிக்கு இனிமேல் நமக்கு எல்லாம் நல்ல பலன்கள் வந்தாச்சு, இனிமேல் நம்ம அப்படி இருப்போம், எல்லாமே நம்ம நன்னா இருக்கணும்னு தான் நம்ம சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். நன்னா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், கடன் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்கக்கூடிய இடம், இதுக்கு நமக்கு குறை இல்லாமல் கடவுள் நம்மளை வச்சிருந்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இதுக்கு குறை இல்லாமல் கடவுள் எனக்கு எனக்கு பெரிய அளவில் ஆசையும் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரியான ஒரு இது இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே நன்னா இருக்கணும்னு தான் நினைப்போம். ஆனாலுமே நம்மளுடைய ஜாதக கர்மா அப்படின்னு ஒன்று இருக்கு. நம்ம பிறந்த ஜாதக கர்மா அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்படி வரும்பொழுது அந்த கடகராசி அப்படின்னு வரும்பொழுது நம்ம நான் வந்து எல்லாருக்குமே நான் சொல்ற ஒரு விஷயம் அதுதான், தெய்வ வழிபாடு, தெய்வ நிந்தனை இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடுல நிறையா இன்னைக்கு நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம் ஒரு விஷயத்தை கண்டிப்பா செய்யும். நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், கடகராசிக்காரர்கள் எதுக்காக சொல்லணும், அலட்சியமா நம்ம இருக்கக்கூடாது. நமக்கு தான் நல்ல நேரம் வந்துருச்சு, நமக்கு தான் அப்படி வந்து எப்போ எந்த நேரம் எது நல்லது மாறும் எது கெட்டது மாறும்னே நம்ம சொல்ல முடியாது. கிரக சுழற்சிகள் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிரகம் அப்படியே மாறிண்டே வருது. மாசம் மாசம் மாறக்கூடிய கிரகம், ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மாறுறது, வருஷத்துல ஒரு தடவை மாறுறது, கிரக பார்வைகள் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பார்க்கிறது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதனால ரொம்ப கவனித்து நிதானித்து இருக்க வேண்டும். எதுக்காக இந்த மாசங்கள் எல்லாம் சொல்றது, இந்த இந்த மாசத்துல நீங்களாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு, அதுக்கு தான் ஜாதகம் பார்க்கிறது அப்படிங்கிறது. அதுக்கு தான் ஒரு சின்ன கட்டணத்தோடு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து இந்த மாசத்துல கவனமா இருங்கன்னா அந்த மாசத்துல நீங்க கவனமா இருக்கணும், இருந்தால்தான் நல்லது. நடந்ததை யார் வேணாலும் சொல்லலாம், நடக்க போறதை சொல்றாங்க பார்த்தீங்களா, அங்கதான் ஜாதகமே இருக்கு. அதனால அதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். அதே போல கடக ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது இதுவரை இருந்த உடல் உபாதைகள் விலகி சிறப்பாக செயல்படுவீர்கள். உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று கூறலாம். பணவரவுகள் மிக சிறப்பாக இருப்பது மட்டுமல்லாது குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை கைகூடும். பூர்வீக சொத்து வகையில் இருந்து வந்த நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதே போல சில விஷயங்கள் முடிவுக்கு வரும். சில கெட்ட விஷயங்கள்லாம் முடிவுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நன்னா இருக்கு. அதே போல உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகளும் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வேலை சிறப்பாக அமையும். அரசாங்க உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். நல்ல பேர் வரணும்னு இன்னும் நல்ல சிறப்பாக செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகுந்த கவனத்துடன் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட, அதாவது வந்து அரசாங்க உத்தியோகம்னு சொல்லும்போது எல்லா உத்தியோகமும் சொல்றதை விட முக்கியமாக சொல்றது இந்த வாகன இதிலெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அரசாங்கத்தில் இருக்கிற வாகனத்தை தணிக்கை, இந்த ஆர்டிஓன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அவப்பெயர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாத உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விரும்பிய இடை இடமாற்றத்தை அடையக்கூடிய யோகம் உண்டு. அதாவது வந்து நான் ஐடியில் வேலை பார்க்குறாங்க, நான் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன், எனக்கு வந்து ஒரு இடத்துல எனக்கு வேலை மாறுறதுன்னா விரும்பிய இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அரசாங்கத்தில் இருக்கிறவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பிய இடமாற்றம் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் உற்சாகத்தோடு செயல்பட்டு நல்ல நல்ல படிப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் நல்ல உற்சாகத்தோடு செயல்பட்டு நல்ல மதிப்பெண்கள் பெற பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சரபேஸ்வரர் வழிபாடு, பிரத்யங்கிரா வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. சென்று வரத்தில் கவனம் தேவை. வீண் காரியங்களில் ஈடுபட்டு அவப்பெயர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆலோசித்து முடிவு செய்ய வேண்டும். ஒரு சில விஷயங்கள்ல செய்ய போன்றோம்னா ஏதாவது வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்யறீங்க அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஆலோசிச்சு சில விஷயங்களை செய்யுங்க. எதையாவது ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுல கெட்ட பேர் நிறைய வரும், அவப்பெயர் பெற்றுக்கொள்ள வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல உங்களுக்கு விரோதியாகவும் துரோகியாகவும் சில பேர் மாறுவார்கள், கவனமா இருங்க. அதே போல உங்களுக்கு. அது மட்டும் இல்லாது உடல் நலத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வருவாய் அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட் சந்தை இதெல்லாம் வந்து கொஞ்சம் உயர்ந்து காணப்படும். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பணி தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து மறைந்தாலும் நல்லா அமோகமாக இருப்பீங்க. அதே போல குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க தொற்று நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இந்த கடகராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் சுபமாக இருக்கிறது. வாழ்க வளமுடன்.